இந்த வார வா தமிழா வாவில்
வணக்கம் தமிழ் மக்களே.
கொரியன் கலாச்சாரத்தில் உங்களை ஈர்த்த விஷயம் என்ன?
நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொன்னாதான் இங்கே வந்து மரியாதை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அங்கே நான் சிங்கர் ஆகிறேன், நான் பெயிண்டர் ஆகிறேன், நான் ஆர்கிடெக்ட் படிக்கிறேன்னா அவங்கள அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
பெருசா எனக்கு இந்தியன் ப்ராடக்ட்ஸ் பார்க்கும்போது எதுவுமே பெருசா ரியாக்ட் ஆன மாதிரி தெரியல. ஆனா கொரியன் ப்ராடக்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்க மாதிரி தெரியுது.
நிறைய ப்ரொபோசல் வந்திருக்கு போல இருக்கே.
அது எப்பயுமே வர்றது தான்.
ஓ,
ஒருத்தவங்க லவ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இது வந்து தமிழ்ல வந்து எப்படி காட்டுவாங்கன்னா, பாய்ஸ் வந்து கேர்ள்ஸ் பின்னாடி போற மாதிரி பாய்ஸ் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் கொரியன்ல அப்படி இருக்காது, பாய்ஸ் பின்னாடி தான் கேர்ள்ஸ் போவாங்க.
யார் முதல்ல காதல சொன்னது?
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.